ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தினமும் ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் காலடிகள் நடப்பதால பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. நம்ம உடலோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நடைப்பயிற்சி நல்ல பலனை தருது. இதோட முழு பலன்கள் நமக்கு கிடைக்க குறைந்தபட்சம் தினமும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள்ல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நடப்பது அவசியம். வயதானவர்கள் நாள்தோறும் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நடக்க வேண்டும் என சொல்லப்படுது. இதனால அவர்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படும். நாள்பட்ட நோய்களுடைய அபாயம் குறைய தொடங்கும். நடைபயிற்சி செய்வதால மூட்டு வலி குறைய தொடங்கும். உடலின் சமநிலை மேம்படும். வயதானவர்களுடைய நினைவாற்றலும் மேம்பட நடைபயிற்சி உதவுது. தொடர்ந்து ஒரு மணி நேரம் நடைபயிற்சி செய்வது சிறந்த கார்டியோ பயிற்சி. ஒருவர் நாள்தோறும் ஐயாயிரம் அடிகள் நடப்பது அவருடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்பும் குறையுது. மேலும் நடைபயிற்சி உங்களுடைய உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. தினமும் ஒரு மணி நேரம் நடந்தா வளர்சிதை மாற்றம் அதிகரித்து அதிக கலோரிகளை உடல் எரிக்குது. இதன் காரணமா உடல் எடை அதிகரிக்காம பார்த்து கொள்ளலாம். மனநிலையை மேம்படுத்த நடைப்பயிற்சி சிறந்த ஒன்றாக இருக்கிறது. மன ஆரோக்கியத்திற்கு சிறந்த அடிப்படையே நல்ல தூக்கம். தூக்கமின்மை பிரச்சனை பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால இதை சரி செய்ய தினமும் ஒரு மணி நேரம் நடப்பது நல்ல பயனுள்ளதாக அமையும். தினமும் ஒரு மணி நேரம் நடப்பது உங்களுடைய இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதால மூளையும் சுறுசுறுப்பா செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய தசையும் வலிமையா மாறுகிறது. தினமும் ஒரு மணி நேரம் நடப்பதற்கு உங்களுக்கு அதிகமான ஆற்றல் தேவைப்படும். இதை நம்ம செலுத்தி நடக்கும் பொழுது உங்களுடைய ஆற்றல் மட்டம் உயரும். தினமும் காலையில் எழுந்து ஒரு மணி நேரம் நடக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும்.